சினிமாவை பொறுத்தவரை ஒரு ஆண்டில் எத்தனையோ பிரபலங்கள் அறிமுகமாவார்கள், பலர் திரைத்துறையை விட்டு விலகுவார்கள். இதனால் யாருக்கும் இங்கு நிரந்தர இடம் என்பதே இல்லை. இதில் ஹீரோக்களாவது பல ஆண்டுகளுக்கும் நடிப்பார்கள். ஆனால் ஹீரோயின்களின் நிலைமை என்பது கேள்விக்குறிதான். அதே சமயம் மக்கள் தங்கள் மனதில் இடம் கொடுத்து விட்டால் ஒரு படம் நடித்தவராக இருந்தாலும் சரி, ஆயிரம் படங்கள் கொடுத்தவராக இருந்தாலும் சரி, காலத்துக்கும் நினைவு கூறப்படுவார்கள். அப்படி காலத்துக்கும் நினைவு கூறப்படுபவர்களில் ஒருவர்தான் ஸ்ரீதேவி. ஐயப்பன் ராஜேஸ்வரி என்னும் தம்பதியருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று ஆகஸ்ட் பதிமூன்று அன்று சிவகாசியில் அனுப்பன்குளம் ஊராட்சியில் உள்ள மீனப்பட்டி கிராமத்தில் பிறந்தவர் ஸ்ரீதேவி. சிறு வயது முதலே நாடகம், நடனம், பாடல் என பல்வேறு கலைகளில் ஆர்வம் கொண்ட ஸ்ரீதேவி நான்கு வயதில் தனது சினிமா வாழ்க்கையை தொடங்கினார். சுறுசுறுப்பும் சக மனிதர்களுடன் இயல்பாக பழகும் ஆற்றலும் சிறு வயது முதலே அவரது பண்புகள் என்று பெருமை கொள்கிறார்கள் மீனம்பட்டி மக்கள். மீனம்பட்டி மக்கள் ஸ்ரீதேவியை அடிக்கடி நேரில் சந்தித்ததில்லை. ஆனால் எப்போதாவது வரும்பொழுது அவருடன் அனைவரும் மிகுந்த அன்புடனும் பழகியுள்ளனர். பல ஆண்டுகள் கழித்து பார்த்தால் கூட ஏற்கனவே பழகிய நினைவை சட்டென்று நினைவு கூர்ந்து பேசும் தன்மை கொண்டவர் ஸ்ரீதேவி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் சிவகாசி தொகுதியில் காங்கிரஸில் போட்டியிட்டார் ஸ்ரீதேவியின் தந்தை ஐயப்பன். அப்போது தனது தந்தையுடன் ஒரு வார காலம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் ஸ்ரீதேவி. தனது இளம் வயதில் தந்தை ஐயப்பன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் மாரடைப்பாலும் தொன்னூற்று ஆறாம் ஆண்டு தாய் ராஜேஸ்வரி புற்றுநோயாலும் மரணமடைந்தனர். அதன் பிறகு இதுவரை சொந்த ஊருக்கு நடிகை ஸ்ரீதேவி வரவில்லை எனவும் அவரது உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். குழந்தை நட்சத்திரமாக, நடிகையாக, துணை நடிகையாக என பல கேரக்டரில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக திரையுலகின் மகாராணியாக வலம் வந்தார். இவர் Tamil Nadu ஐச் சேர்ந்தவர் என்பதால் எப்போதும் தமிழ் மக்கள் ஒரு படி மேலே வைத்துதான் ஸ்ரீதேவியை கொண்டாடினர். பின்னாளில் இந்திய திரையுலகின் கனவு கன்னியாக மாறிப்போனார் ஸ்ரீதேவி. தமிழ் சினிமாவில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டு வெளியான கந்தன் கருணை என்ற பக்தி படத்தில் முருகன் வேடத்தில் நடித்து குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான இவர் தொடர்ந்து தமிழ், தெலுங்கில் குழந்தை நட்சத்திரமாக பல படங்களில் நடித்திருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு துணைவன் படத்தில் சாண்டோ சின்னப்ப தேவர் ஸ்ரீதேவியை குழந்தை நட்சத்திரமாக அறிமுகம் செய்தார். தொடர்ந்து சிவாஜி, எம்ஜிஆர் படங்களில் குழந்தை நட்சத்திரமாக கலக்கினார். ஸ்ரீதேவிக்கு மிகப்பெரிய பலமாக இருந்தது அவரின் கண்கள்தான். நடிகையாக கே பாலச்சந்தர் இயக்கிய அரங்கேற்றம் படம் மூலம் அறிமுகமானார். தொடர்ந்து மூன்று முடிச்சு படம் கமல், ரஜினி, ஸ்ரீதேவிக்கு மிக முக்கிய படமாக அமைந்தது.
அதேபோல் முதல் படமே அவருக்கு பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இந்த படத்தில் சிறப்பாக நடித்த ஸ்ரீதேவி பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டார். அதே சமயம் பிலிம்பேர் சிறப்பு விருது இவருக்கு வழங்கப்பட்டது. ஆரம்பம் முதலே மிகவும் வெயிட்டான கேரக்டரிலேயே நடித்திருந்ததால் ரசிகர்கள் ஸ்ரீதேவியை கொண்டாடத் தொடங்கினர். இப்படியான நிலையில் மயில் கேரக்டரை ஸ்ரீதேவிக்காக இயக்குனர் இமயம் பாரதி ராஜா பதினாறு வயதினிலே படம் மூலம் உருவாக்கியிருந்தார். கிராமத்து பெண்ணாகவே மாறிய ஸ்ரீதேவியை ஒட்டுமொத்த தமிழகமும் கொண்டாடியது. ஜெய்சங்கர், சிவகுமார், ரஜினி, கமல் என யாருக்கு ஜோடியாக நடிப்பது முக்கியமில்லை, நம் கேரக்டர் பேசப்படுமா என்பதில்தான் அவர் கவனமாக இருந்தார். அதில்தான் ஸ்ரீதேவியின் வெற்றி ரகசியமே உள்ளது. சிவாஜி பத்மினி, எம்ஜிஆர் சரோஜா தேவி ஜோடி திரையுலகில் கமல் ஸ்ரீதேவி ஜோடி பேசப்பட்டது. பிரியா, ஜானி, மீண்டும் கோகிலா, குரு, வறுமையின் நிறம் சிவப்பு, மனிதரில் இத்தனை நிறங்களா, மூன்றாம் பிறை, வாழ்வே மாயம், ராணுவ வீரன், அடுத்த வாரிசு, போக்கிரி ராஜா, தனிக்காட்டு ராஜா என ஸ்ரீதேவி நடித்ததெல்லாம் ஹிட். தமிழிலிருந்து தெலுங்கு பக்கம் போன அவர் மலையாள படங்களிலும் நடிக்க தொடங்கினார். அங்கும் தனது வெற்றி கொடியை ஏற்ற பின்னர் கன்னடம், தொடர்ந்து எண்பதுகளின் பிற்பகுதியில் பாலிவுட் திரையுலகில் என்ட்ரி கொடுத்தார். ராஜேஷ் கண்ணா, தர்மேந்திரா, மிதுன் சக்கரவர்த்தி, அமிதாப் பச்சன் என முன்னணி ஹீரோக்களுடன் ஜோடி சேர்ந்தார். ஸ்ரீதேவியை தமிழுக்கு இணை இல்லை என போர்டு வைக்கும் அளவுக்கு பாலிவுட் ரசிகர்கள் பெண் சூப்பர் ஸ்டாராக அவரை கொண்டாடினர். சொல்ல போனால் இந்தியாவின் முதல் பெண் சூப்பர் ஸ்டார் ஸ்ரீதேவி தான் என்பது எவராலும் மறுக்க முடியாத உண்மை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு காலகட்டங்களில் இவர் ஒரு சிறந்த நடிகை என்று அனைவராலும் பாராட்ட பெற்றார். பின்னர் சாந்தினி திரைப்படம் பெரும் வெற்றியை தேடித்தந்தது மட்டுமல்லாமல் கோலிவுட்டில் அதிக சம்பளம் பெறும் நடிகைகளில் இவரும் ஒருவர் என்ற அந்தஸ்தையும் தந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டில் ஸ்ரீதேவிக்கும் இந்திய திரைப்பட தயாரிப்பாளரான போனி கபூர் என்பவருக்கும் இடையே திருமணம் நடந்துள்ளது. இவர்களுக்கு ஜான்வி கபூர் மற்றும் குஷி கபூர் என்ற இரண்டு மகள்கள் உள்ளனர். போனி கபூரை திருமணம் செய்து கொண்ட பிறகு சினிமாவை விட்டு விலகியிருந்த ஸ்ரீதேவி ஆறு ஆண்டுகள் கழித்து ஒன்றிரண்டு தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து வந்தார். பின்னர் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இங்கிலீஷ் விங்கிலீஷ் திரைப்படத்தின் மூலம் மீண்டும் திரைப்படத்துறையில் கால் பதித்தார். இந்த படம் தமிழிலும் ஹிந்தியிலும் ஒரே நேரத்தில் தயாரிக்கப்பட்டு இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு அக்டோபர் ஐந்தாம் தேதி வெளியிடப்பட்டது. பிறகு தெலுங்கிலும் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது.
தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகளில் தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்திய ஸ்ரீதேவிக்கு இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு குடியரசு தினத்தன்று மத்திய அரசால் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. தனது நடிப்பிற்காக Tamilnadu, ஆந்திர மாநில அரசுகளின் சிறந்த நடிகைக்கான விருதுகளையும் கேரள அரசின் சிறந்த குழந்தை நட்சத்திர விருதையும் நான்கு முறை பிலிம்பேர் விருதினையும் வென்றார். இதுவரை முன்னூறு படங்களில் நடித்துள்ளார். இவரது கடைசி படம் மாம் முன்னூறாவது படமாகும். அந்த காலகட்டத்தில் பெண்களில் ஸ்ரீதேவிதான் பேரழகு என பெண்களே பொறாமைப்படும் அளவுக்கு ஜொலித்தார். அஜித், vijay ஆகியோருடனும் ஸ்ரீதேவி நடித்திருந்தார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உறவினர் திருமணத்திற்காக துபாய் சென்றிருந்த போது அங்கேயே மரணமடைந்தார். அவரது மரணம் இந்திய சினிமாவில் தவிர்க்க முடியாத வெற்றிடத்தை ஏற்படுத்தியுள்ளது. இன்னும் அவரது இறப்பு ரசிகர்களால் நம்ப முடியாத அளவுக்கு ஒன்றாகவே உள்ளது. இந்திய சினிமாவை விவரிக்க சொன்னால் அதில் ஸ்ரீதேவி செய்த ஆட்சி என்பது மறுக்க மறைக்க முடியாத ஒன்று. அவர் மறைந்தாலும் மேலே சொன்னது போல சினிமா உயிருடன் இருக்கும் வரை ஸ்ரீதேவி கொண்டாடப்படுவார் என்பதே உண்மை.